கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் அன்பர்கள் ஜெபக்குழு இருபத்தி ஓரு நாள் உபவாச ஜெபம். இன்று பதிமூன்றாம் நாள். இன்று நாம் கிறிஸ்துவின் பொறுமையை குறித்து தியானிக்கப் போகிறோம். அதற்கான வேத வசனம் ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கர்த்தர் உங்கள் இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்துவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட பொறுமை என்றால் நம்ம வேதத்துல பார்க்கிற பாத்திரம் யோபு. யோபுன்ற பக்தன் எல்லாவற்றையும் இழந்தாரு. எல்லாவற்றிற்கும் கர்த்தர் எனக்கு எல்லாவற்றையும் செய்வாரு, இழந்ததெல்லாம் திருப்பி கொடுப்பாருன்னு. அப்படி ஒரு பொறுமை, விசுவாசம், தேவன் மேல அளவு கடந்த அன்பு. இன்று நாமும் கூட குடும்ப ஸ்திரீகளாக இருக்கட்டும், குடும்ப தலைவராக இருக்கட்டும், அப்படிப்பட்ட பொறுமை நமக்கு மிகவும் அவசியம். ஒரு உண்மை சம்பவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு குடும்பத்தில் அந்த தாயார், அதாவது குடும்ப தலைவியாக இருக்கிற அந்த பெண், அநேகர் ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்கிறாங்க. அவங்களும் ஒரு கூட்டு குடும்பத்திலேருந்து வந்தவங்க தான். அந்த கூட்டு குடும்பத்தில் தான் அவங்கள சம்மந்தப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க, திருமணம் செய்து வைத்திருக்கிறாங்க. அப்போ அந்த கூட்டு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அநேகர் என்னென்ன வார்த்தைகளை சொன்னாலும் பேசினாலும் மறு பேச்சு பேசாமல் பொறுமையாக கண்ணீரோடு தான் தங்களுடைய காரியங்களை செய்து கடந்து போவாங்களாம். அவங்களுடைய காது கொஞ்சம் செவி வந்து கொஞ்சம் மந்தத்தன்மை கேட்கறதுல. ஆனாலும் அந்த பொறுமை நிமித்தம் வாய் பேசாமல் கர்த்தரை போல வாய் திறவா ஆட்டுக்குட்டியா இருந்தது போ இருந்தது நிமித்தம் அவங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவர் அளவு கடந்த ஆசீர்வாதத்தினால நிரப்பினாராம். யோபுவுக்கும் அப்படித்தானே, முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை ஆசீர்வதித்து கொடுத்தாரு. அதே போல நம்முடைய தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தாவும் நமக்காக எல்லாவற்றையும் சிலுவையில வெற்றி சிறக்கும் பொழுது அந்த பொறுமையை தான் அவர் மேற்கொண்டார். பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி அந்த பொறுமையின் நிமித்தம் இன்று நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரங்களாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட பொறுமை நம்மிடத்துல இருக்கணும். இதுவரைக்கும் இல்லைனாலும் யோபுவை போல உங்களை போல எங்களை பொறுமைக்குரிய பாத்திரமாக வைங்கப்பான்னு நம்ம கர்த்தரிடத்துல அறிக்கையிட்டு கேட்கும் பொழுது, என் பிள்ளை கேட்குறாளே, நான் கட்டாயம் செய்வேன்னு சொல்லி கர்த்தர் உறுதியாக செய்வார். இந்த நாளிலும் அந்த பொறுமைக்காக நாம் கர்த்தரிடத்துல திறப்புல நிற்போமா?
அப்பா, இந்த நாளிலும் கூட உம்முடைய அந்த கிறிஸ்துவின் பொறுமையை குறித்து நாங்கள் தியானித்தோம் ராஜா. உங்கள் இருதயங்களில் தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்துவாராக. உங்க மேல அன்பு வைத்து நீங்க தான் எங்களுக்கு எல்லான்னு ஜீவனுள்ள நாளெல்லாம் உங்களை சார்ந்து, அதே போல உங்களுக்குரிய பொறுமையை எங்களுக்கு கொடுத்து, யார் என்ன சொன்னாலும் என் தேவனுக்குரிய பொறுமை எனக்குள்ள இருக்கணும், யோபுவுக்கு கொடுத்த பொறுமையை எனக்கு நீங்க கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் திறப்பில் நின்று மன்றாடக்குரிய பாத்திரமாக எங்களை நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் கூட அந்த பொறுமைங்கிற அந்த குணாதிசயத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்க நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.